திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றி கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தமிழகத்தில் கோடை வெயில் காலத்தில் ஏழை எளிய பொதுமக்கள் பயனடையும் வகையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல்கள் அமைக்க வேண்டும் என அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் அறிவித்திருந்ததை அடுத்து கட்சி நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் அடுத்த திருநின்றவூர் நந்தமேடு ஊராட்சிக்குட்பட்ட பாலாஜி நகர் பகுதியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் நாகராஜ் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்ற பிரகாசம் கலந்து கொண்டு கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையிலும் உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் வகையிலும் நீர், மோர், லெமன் ஜூஸ் உள்ளிட்ட குளிர்பானங்கள், வெள்ளரி பழம், தர்பூசணி, கீரைக்கால் உள்ளிட்ட பழ வகைகளும் வழங்கினர்.
கோடை கால வெயிலை முன்னிட்டு திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி நத்தைமேடு கிராமத்தில் நம்ம தம்பி, அன்பு தம்பி நாகராஜ் அவர்கள் ஏற்பாட்டில்.
அண்ணா, இங்க பாரு.